Hello friends, welcome to Ameera's Kitchen. வாங்க நம்ம செட்டிநாடு ஸ்டைலில் மட்டன் சாப்ஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ரெண்டு காஞ்ச மிளகாய், ரெண்டு ஸ்பூன் தனியா சேர்த்திருக்கேன். அரை ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்திக்கலாம். அதே ஸ்பூன்லேயே அரை ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். நல்லா இது வந்து வறுத்து எடுத்துக்கலாம். எந்த எண்ணெயும்லாம் ஊற்றக்கூடாது, வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து நான் நானூறு கிராம் அளவு தான் கறி, அதனால தான் நான் வந்து ரெண்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திருக்கேன். நீங்கள் கறி அதிகமாக இருந்தால் கொஞ்சம் கூட்டி போட்டுக்கோங்க மசாலாவை. ஒரு மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. ரெண்டு சில்லு தேங்காய் எடுத்திருக்கேன். அதே பேன்லேயே வறுத்துக்கலாம் தேங்காவை. தேங்காய் வறுத்து போட்டால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால தான் அடுப்பை கம்மியாக வச்சு, தேங்காய் வறுக்க கொஞ்சம் லேட்டாகும், அடுப்பை கம்மியாக வச்சு நல்லா வறுத்துக்கலாம். அங்காட்டி ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுட்டேன். குக்கர் சூடாயிருச்சு. நாலு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும், கண்டிப்பாக ஊற்றுங்க. மூணு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கினோடனே மூணு தக்காளி போட்டுக்கலாம். இதை வதக்கிடலாம். தேங்காய் வறுத்தாச்சுங்க. இதை மிக்சி ஜார்லேயே சேர்த்து அந்த மசாலாவோட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி வதங்கிருச்சு. கழுவி வச்ச மட்டன் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம் மட்டன் மேலே. இப்போ நல்லா வதக்கிடலாங்க. கால் ஸ்பூன் அளவு மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இதையும் ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். கருவேப்பிலை மல்லித்தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அந்த குக்கர்லேயே சேர்த்திக்கலாம். கொஞ்சம் தண்ணி லைட்டாக ஊற்றி ஒரு அஞ்சு விசில் விட்டு மீடியம் ஸ்லோவில் வேக விட்டு எடுத்துக்கலாம். வெந்துருச்சு, திறந்து பார்க்கலாங்க. நல்லா கரெக்டாக ஆயிடுச்சு. உங்களுக்கு வேணும்னா இது வந்து ட்ரையாகவும் வச்சுக்கலாம். அடுப்பை அடுப்பில் வேணால் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லா வத்த விட்டு எடுத்துக்கலாம். இல்லை கிரேவி மாதிரி வேணாலும் இப்படியே விட்டுறலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் சாப்ஸ் ரெடி. நீங்கள் ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஒரு கடை மசாலாவும் இல்லாமல் இந்த கிரேவி ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.